வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது திதித்வயம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் இருபத்தி மூணு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாம் நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று சிராத்த திதியானது மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி மற்றும் நவமியாம் நவமி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனெனில் நவமி திதியானது மறுநாள் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே தங்களது குடும்பத்தில் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் சிரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து இருபது நாழிகை முப்பது வினாடி இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அது நமக்கு பித்ருக்களுக்கு இந்த பித்ருகர்மாவை அன்றைய தினத்தில் செய்யக்கூடாது என்றுதான் அர்த்தம் என்பதை தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று சிராத்த திதி அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.